கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்து யாரு கொடுத்தாலும் அதை மீறி வந்து வரக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ வந்து சின்ன சின்ன பறவைகள்லாம் வந்து கீழால பறந்துட்டு இருக்கும்ல, நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு பெரிய கழுகு, அந்த கழுகும் வந்து இன்னும் ஸ்பெஷலாக ஒரு நல்ல பியோர் ஒயிட் கலரில் ஒரு கழுகு பார்த்தா நம்ம வித்தியாசமாக மேலே பார்ப்போம்ல, அந்த மாதிரி ஒரு டிவைன் எனர்ஜியோட ரொம்ப அதிக உயரத்தில் பறக்கக்கூடிய தன்மைக்கு போக போகிறீங்க. ரொம்ப அதிக உயரத்தில் பறக்கிறப்போ இடி மின்னல் வந்ததுன்னா முதல்ல அந்த இடத்துல வந்து போகும்ல, அதையும் தாங்கக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு வந்து கடவுளோட அருள் ரொம்ப நல்லா இருக்கனால அதையும் தாங்கக்கூடிய எனர்ஜியும் இருக்குது. ரொம்ப உயரத்தில் பறக்கக்கூடிய எனர்ஜியும் உங்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குது. ஸோ யாராவது வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் கொடுத்தவங்களுக்கே வந்து பல மடங்காக போய் சேருமே தவிர நீங்கள் உங்களோட இடத்துல இருந்து கீழே இறங்கி வரமாட்டீங்க. உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதனால நீங்கள் மனசில் எந்த விதமான பயமோ எந்த விதமான இன்செக்யூரிட்டியான ஃபீலோ உங்களோட பிஸ்னஸ்லேயோ உங்களோட ஒர்க்லேயோ வந்து இருந்துக்கணும்னு அவசியமே கிடையாது. மூணாவது நபர்கள்னால உங்களோட குடும்பத்துக்குள்ளே ஏற்பட்டுட்டு இருந்த பிரச்சனைகளும் வந்து முடிவுக்கு வரக்கூடிய டைம் பீரியடாக இது இருக்க போகுது. உங்களுக்கு உண்டான angel number triple six. Comment செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். Thank you.